வணக்கம் நண்பர்களே, என் கணிப்பு சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா nine zero four two seven two. நான் வந்த நம்பரில் சொல்லியிருந்தேன், நான் வராத நம்பரில் ரெண்டு ஏழு அருமையாக மேட்ச் ஆகிருக்குது. அதே மாதிரி சிங்கிள் நம்பரில் ரெண்டு, என்னுடைய ஸ்பெஷல் நம்பர்னு ஒன்று சொல்லியிருந்தேன், டபுள் டூ இருபத்தி ரெண்டு ஆல் போர்டுன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் செம்மையாக பாஸ் ஆகிருக்கு. எந்த வகையிலும் பார்த்தாலும் இந்த ரெண்டாம் நம்பர் இல்லாத ஆட மாட்டான்னு சொல்லியிருந்தேன், அதே மாதிரி வந்திருக்குது. நல்ல நம்பருங்க, நீங்கள் பார்த்து விளையாடி இருந்தீங்கன்னா சூப்பர். நாளைக்கு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா லாட்ரியோட ஸ்ரீ சக்தியோட நானூற்றி எண்பத்தி நாலாவது குழுக்கள். இந்த இன்றைக்கி வந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கும் இந்த ஸ்ரீ சக்தியோட நம்பருக்கும் நம்ம எப்படி மேட்ச் ஆகுதுன்னு நம்ம கணக்கில் பார்க்கலாம். முதல் நம்பர் என்ன சொல்கிறேன்னா, இந்த வந்த நம்பர் வராத நம்பர்லேருந்து முதல்ல கனெக்ட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இதில் இன்றைக்கி வந்த நம்பரை எடுத்துட்டால் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒன்பது நாலு ரெண்டு ஏழு ஒன்று மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, சாரி ஒன்று மூணு அஞ்சு ஆறு எட்டு. இந்த நம்பர் நமக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு நம்ம கணக்கில் பார்க்கலாம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஏபிசி எப்படி செட் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போது ஏ போர்டு பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு ஏழு, அப்புறம் ரெண்டுக்கு ஒன்று, ரெண்டுக்கு நாலு. பி போர்டு பார்த்திங்கன்னா அஞ்சு, ஏழுக்கு நாலு, ஏழுக்கு ரெண்டு. சி போர்டு ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு ஆறு. இந்த நம்பருக்குள்ளே எப்படி மேட்ச் ஆகுதுன்னு நம்ம பார்த்தோம்னா ஏபிசி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி நாற்பத்தஞ்சு நானூற்றி இருபத்தி ஆறு. ஏபி பிசி ஏசி ஆல் போர்டில் நமக்கு எப்படி செட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு, ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சு, பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இந்த நம்பர் கூட தாங்க மேட்ச் ஆகுது. சிங்கிள் நம்பரு சிங்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு எட்டு. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து நமக்கு ரெண்டு நம்பர், மூணு நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் எப்படியோ கன்ஃபார்மாக வந்துடும். பார்த்து விளையாடுங்க. என்னோடய ஸ்பெஷல் நம்பர்னு ஒன்று கொடுக்குறேன். தினமும் இனிமேல் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி கொடுத்த நம்பர் பக்காவாக வந்திருந்தது. நாளைக்கும் அதே மாதிரி என்னுடைய ஸ்பெஷல் நம்பர் என்னுடைய ஸ்பெஷல் நம்பர்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்பெஷல் நம்பர்னு ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. இந்த நம்பர் எப்படி பாக்ஸ் போட்டுருங்க. எப்படி இருந்தாலும் இந்த முப்பத்தி ஆறு அறுபத்தி ஒன்று நாளைக்கு வரும். அப்படி இல்லைன்னா கூட டபுள் ஆறு ஆல் போர்டில் வந்துடும். டபுள்ஸுக்கான வாய்ப்பு கொஞ்சம் தெரியுதுங்க. பார்த்து விளையாடுங்க. Thank you friends. Subscribe பண்ணுங்கள்.